Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி indian மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருந்தாங்க. இந்த சம்பவத்தின் போது இலங்கை கடற்படை மாலுமிக்கு உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு கூறி இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்திற்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இலங்கையின் வடக்கு மாகாணமான ஜப்னா பெனிசுலாவில் உள்ள காங்கேசன் துறை அப்படிங்கிற இடத்துல தமிழக மீனவர்கள் 7 பேர் மற்றும் ஆந்திர மீனவர்கள் 3 பேர், மொத்தம் 10 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருக்காங்க. அப்போது இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்களுடைய படகுகளை சேதப்படுத்திருக்காங்க, அவர்களுடைய வலைகள் எல்லாம் கிழித்து எறிந்திருக்காங்க. அப்பொழுது இரு பிரிவினர்களுக்கும் இடையே வாக்குவாதமும் சண்டையும் ஏற்பட்டிருக்கு. அப்பொழுது இலங்கை மாலுமி அவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சிகிச்சை பலனின்றி அந்த மாலுமி தற்போது உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்திற்கு சம்மன் ஒன்றை அனுப்பியிருக்கிறாங்க. தொடர்ந்து indian மீனவர்கள், அதாவது குறிப்பா தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க இலங்கை கடற்படையினராக கைது செய்யப்படுறாங்க. சில பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. நிறைய கப்பல்கள் சேதப்படுத்தப்படுகிறது, நிறைய வலைகள்லாம் சேதப்படுத்தப்படுறாங்க. இதற்காக இந்திய அரசு, குறிப்பாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கிறோம் எடுக்கிறோம் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இனிமேலும் நிகழாமல் இருக்க மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மீனவர்களுக்கு இந்திய அரசும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.